மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி நாடாளுமன்றத்தில் மிக முக்கியமான ஒரு தகவல் சொல்லியிருக்கிறாரு. தமிழ்நாட்டில் குறிப்பாக தலைநகரான சென்னையிலிருந்து வெளியில் செல்லக்கூடிய தெற்கு புறமாக சென்னைக்கு இருக்கக்கூடிய மாவட்ட நகரங்களுக்கு செல்வதற்கு டிராஃபிக் அதிக அளவில் இருப்பதனால சாலை போக்குவரத்து வசதிகளை மேம்படுத்துவதற்கான திட்டங்கள் இருக்கிறதா அவர் சொல்லியிருக்கிறாரு. அது என்னென்ன திட்டங்கள் அப்படின்னா, சென்னையினுடைய புறநகர் பகுதியான தாம்பரத்திலிருந்து செங்கல்பட்டு நோக்கி செல்லக்கூடிய பகுதிகளில் கடுமையான அளவில் போக்குவரத்து நெரிசல் இருக்குது. இதற்கு காரணம் இந்த பகுதிகளில் பெரிய அளவிலான வளர்ச்சிகள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. அந்த பகுதியுடைய நகரங்கள் வேகமாக வளருது. அதே நேரத்தில் செங்கல்பட்டை தாண்டி பிற மாவட்டங்கள் போவதற்கும் பெரிய அளவிலான போக்குவரத்து இடையூறுகள் இருக்குது. என்ன காரணம்னா, 4 வழி சாலை தான் அந்த பகுதியில் இருக்குது. அது இன்னும் வைடன் பண்ணணும், இன்னும் அகலப்படுத்தணும் அப்படிங்கிறது நீண்ட நாட்களான ஒரு கோரிக்கையாக இருக்குது. ஏன்னா சென்னை சிட்டிக்குள்ளே வரத்துக்கும் சரி, அல்லது சென்னை சிட்டி விட்டு வெளில போகிறதுக்கும் சரி, தெற்கு புறத்தில் இருக்கக்கூடிய பிரதானமான நுழைவாயில் செங்கல்பட்டு டோல்கேட். அந்த செங்கல்பட்டு டோல்கேட்டை எப்படா கடப்போம் அப்படிங்கிறதான் ஒவ்வொருத்தரும் அவங்க சொந்த ஊருக்கு போயிட்டு சென்னைக்கு திரும்பும் போதும், சென்னையிலேருந்து சொந்த ஊருக்கு போகும்போதும் நினைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சிந்தனையாக இருக்கும். அந்த அளவுக்கு மிகுந்த டிராஃபிக்கான ஒரு பகுதியை போக்குவரத்துக்கு ரொம்ப இலகாக மாற்றுறதுக்கான திட்டங்கள் இருக்கிறதா சொல்லியிருக்கிறாரு. அதில் மிக முக்கியமான திட்டங்கள் நம்ம பார்க்கலாம். இப்போது அவர் சொல்லியிருக்கக்கூடியதில் நமக்கு இரும்பு இந்த சாலைங்கிறது 298 கிலோமீட்டர் தொலைவு கொண்டது. அதாவது சென்னையிலேருந்து திருச்சி சாலை என்பது 298 கிலோமீட்டர் தொலைவு கொண்ட ஒரு தேசிய நெடுஞ்சாலை. இந்த சாலையில் 21 கிலோமீட்டர் அளவுக்கான நீளமான ஒரு சாலைகள் அகலப்படுத்தப்பட்டிருக்கு. எங்கே இருந்துன்னா இரும்புலியூர்லேருந்து, தாம்பரத்தை அடுத்த இரும்புலியூர்லேருந்து, பெருங்குளத்துன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த இடத்துல இருந்து இரும்புலியூர்லேருந்து நமக்கு 21 கிலோமீட்டர் நீளத்துக்கான செட்டிப்புண்ணியம் அப்படிங்கிற பகுதி சிங்கப்பெருமாள் கோயில் பக்கத்தில் இருக்குது. அது வரையிலுமான தொலைவுக்கு சாலைகளை 8 வழி சாலையாக அகலப்படுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து இந்த போக்குவரத்தை மேம்படுத்துறதுக்காகவும் சாலைகளில் இப்போ டிராஃபிக் ஏற்படாமல் தவிர்க்கிறதுக்காகவும் இன்னும் சாலைகளை விரிவாக்கம் செய்வதற்கான அடுத்த கட்ட திட்டமாக பரனூர்லேருந்து திண்டிவனம் வரையிலுமான 68 கிலோமீட்டர் தொலைவுக்கான சாலையை இன்னும் விரிவுபடுத்திருக்கிறதா சொல்லியிருக்கிறாரு. அந்த சாலை எங்கே இருக்குது அப்படின்னா, நமக்கு செங்கல்பட்டுடைய பரனூர் டோல்கேட்லேருந்து 68 கிலோமீட்டர் திண்டிவனம் வரையும் செல்லக்கூடிய இந்த சாலைங்கிறது தான் மிக நெருக்கடியான ஒரு சாலை. ஏன் அப்படின்னா தென் மாவட்டங்கள் செல்லக்கூடிய வாகனங்களும் அதே மத்திய உள் மாவட்டங்கள் திருவண்ணாமலை உள்ள செல்லக்கூடிய மாவட்டங்கள் வாகனங்களும் கூட இந்த சாலையை கடந்தாக வேண்டிய ஒரு முக்கியமான தேவை இருக்குது. அதே நேரத்தில் கிழக்கு கடற்கரை சாலை பகுதியில் இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு போகக்கூடிய வாகனங்களும் இந்த பகுதியை கடக்க வேண்டியது மிக முக்கியமான தேவையாக இருக்குது. இதன் காரணமாக இந்த இடத்துல அதிக டிராஃபிக் ஏற்படுது. இதை வைடன் பண்ணணும், இந்த 4 வழி சாலை 8 வழி சாலையாக அடுத்து மாற்றணும் அப்படிங்கிறது ஒரு தேசிய நெடுஞ்சாலையினுடைய துறையினுடைய ஒரு அடுத்த திட்டமாக இருக்குது அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருக்கிறாரு. இந்த திட்டம் மட்டும் இல்லாத இன்னும் மிக முக்கியமான ஒரு திட்டம் இருக்குது. அது என்னன்னா, கிளாம்பாக்கத்திலிருந்து மகேந்திரா சிட்டி வரையிலும் இருக்கக்கூடிய பகுதிகளில் எலிவேட்டட் கார்டன் சொல்லக்கூடிய உயர்மட்ட மேம்பாலம் அமைத்து அதன் மூலமாக சாலை போக்குவரத்தை எளிதாக்குறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. உயர்மட்ட மேம்பாலமாக அமைக்கக்கூடிய பணி ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஆனால் இன்னும் நடைமுறைக்கு வரல அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எதிர்பார்ப்பும் எல்லாருக்கும் இருக்கு. அதே மாதிரி பரனூர்லேருந்து திண்டிவனம் வரையிலும் போகக்கூடிய அந்த சாலையும் விரிவுபடுத்தணுங்கிறது ரொம்ப நாளான கோரிக்கையாக இருக்குது. ஆனால் இது ரெண்டுமே கிடப்பில் இருக்கக்கூடிய காரணம் என்ன அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தையும் மத்திய சாலை போக்குவரத்து அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாடு அரசு மிக முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டியது இருக்கு. அவங்க எடுக்காததுக்கு உடைய அந்த தாமதம் தான் இந்த திட்டத்தை மேலும் செயல்படுத்துவதற்கான தாமதமாக்குதுன்னு சொல்லியிருக்கிறாரு. என்ன தாமதமாக்குது அப்படின்னு கேட்டோம்னா, இப்போ நம்ம கிளாம்பாக்கத்திலிருந்து சிங்கப்பெருமாள் கோயில் அடுத்திருக்கக்கூடிய இந்த மகேந்திரா சிட்டி வரையிலுமான அந்த தேசிய நெடுஞ்சாலையில் GST சாலையில் உயர்மட்ட சாலை அமைக்கிறாங்க. அந்த அமைக்கக்கூடிய திட்டங்கிறது சாலையில் ஒரு பாயிண்ட் டு பாயிண்ட் மாதிரி நமக்கு கிளாம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய வாகனங்கள் நேரடியாக சிங்கப்பெருமாள் கோயில் தாண்டி இறங்குற மாதிரியும், போக்குவரத்து நெரிசல் இல்லாமல் இந்த நகர்ப்பகுதிக்குள்ளே இருக்கக்கூடிய வாகனங்கள் கீழ்ப்பகுதியில் செல்ல மாதிரி ஒரு திட்டத்தை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. இதில் கூடுதலாக தமிழ்நாடு அரசு என்ன பண்ணுறாங்கன்னா மெட்ரோ எக்ஸ்டென்ஷன் பண்ணுறதுக்கான யோசனையில் இருக்காங்க. அதாவது இப்போ ஏற்கனவே கிளாம்பாக்கத்துக்கு பஸ் ஸ்டாண்டை கொண்டு போனதுனால கிளாம்பாக்கம் வரையிலுமே நமக்கு மெட்ரோ ரயில் கொண்டு வரதுக்கான திட்டத்தை விரிவுபடுத்தியிருக்கிறாங்க. இந்த சூழலில் கிளாம்பாக்கத்திலிருந்து செங்கல்பட்டு வரையிலுமான ஒரு மெட்ரோ எக்ஸ்டென்ஷன் பண்ணுவது மூலியமா இன்னும் அடுத்த கட்ட நகரங்கள், சென்னை ஒட்டியிருக்கக்கூடிய சேட்டலைட் சிட்டியாக இருக்கக்கூடிய தாம்பரத்தை எடுத்துக்கூடிய பகுதிகளெல்லாம் இன்னும் வேகமாக வளர்ச்சி அடைவதற்கும் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இன்னும் ஈஸியாக போக்குவரத்துக்கு போயிட்டு வரதுக்கான வாய்ப்பும் ஏற்படுங்கிறதுனால அந்த ஒரு திட்டத்தில் மாநில அரசு இருக்கிறாங்க. அதனால இந்த எலிவேட்டட் காரிடோரில் 2 லெவல் பாலமாக கொண்டு வர பார்க்குறாங்க. அதாவது முதல் கட்டமான பாலத்தில் நமக்கு இப்போ கொடுத்துருக்கக்கூடிய அவங்களுடைய திட்டத்தின் அடிப்படையில் முதல் கட்டமான அந்த பாலம் இருக்கு இல்லையா, இந்த பாலத்தில் முதல் அடுக்கில் நமக்கு அவங்க போகக்கூடிய முதல் அடுக்கில் கீழ்ப்பகுதியாக போகக்கூடியதில் இந்த உள்ளூர் வாகனங்கள், இந்த பகுதிக்குள்ளாக செல்லக்கூடிய உள்ளூர் வாகனங்கள் செல்லும். அதுக்கு மேலே ஒரு முதல் அடுக்கில் ஒரு பாலம் அமையும். அந்த பாலத்தில் மெட்ரோ ரயில் அமையும். மெட்ரோ ரயில் இந்த மாதிரி முதல் கட்ட பாலத்தில் செல்லும். அதற்கு மேலே இரண்டாவது கட்டமாக ஒரு பாலம் இருக்கும். அந்த பாலத்தில் நமக்கு மற்ற வாகனங்கள், அதாவது பாயிண்ட் டு பாயிண்டாக நமக்கு இங்கே கிளாம்பாக்கத்திலிருந்து நேராக இறங்கி செங்கல்பட்டு டோல்கேட் நோக்கி போகக்கூடிய வாகனங்கள்லாம் பாயிண்ட் டு பாயிண்ட் இறங்குற வகையில் ஒரு பாலம் அமைக்கக்கூடிய திட்டம் அப்படின்னு 2 அடுக்காக பாலம் கொண்டு வர்றதுக்கான திட்டத்தில் வச்சுருக்காங்க. எத்தனை கிலோமீட்டருக்கு அப்படின்னா இது 19 கிலோமீட்டருக்கு இதனுடைய திட்டம் வச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ 19 கிலோமீட்டர் கொண்டு வரக்கூடிய இந்த திட்டம் இருக்கக்கூடிய சூழலில் மெட்ரோ ரயிலை விரிவாக்கம் பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு இறுதிக்கட்ட முடிவை இன்னும் மாநில அரசு எடுக்காதனால இந்த திட்டத்தை உறுதிப்படுத்தாமல் வச்சிருக்கிறதா சொல்றாரு. ஒருவேளை மெட்ரோ ரயில் வரதா இருந்தால் இந்த மாதிரி ஈரடுக்கு பாலமாக அது வரும். அப்படி மெட்ரோ ரயில் வரல அப்படின்னா ஓரடுக்கு பாலமாக நேராக ஒரே உயர்மட்ட பாலமாக கொண்டு போகிறதுக்கான திட்டம் இருக்கிறதா சொல்கிறாங்க. ரெண்டாவது, நமக்கு பரனூர்லேருந்து திண்டிவனம் வரையில் இருக்கக்கூடிய சாலையை விரிவாக்கம் பண்ணுறதுக்கான தாமதம் என்ன அப்படின்னா, நமக்கு அடுத்ததாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த சாலையை பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இந்த சாலையில் மிக முக்கியமான ஒரு இடையூறு இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. என்னன்னா, இந்த சாலை ஓரமாகவே நமக்கு சென்னைக்கு பிரதான குடிநீரை கொடுக்கக்கூடிய மற்றொரு நீர் ஆதாரமான வீராணம் ஏரியிலிருந்து குழாய் வழியிலான வரக்கூடிய அந்த நீர் வரக்கூடிய அந்த குழாய் பதிக்கப்பட்டிருக்கு. அந்த குழாய் இருக்கிறதுனால இவங்க வைடன் பண்ணக்கூடிய அந்த அகலப்படுத்தக்கூடிய திட்டத்திற்கு மாநில அரசு இருக்கக்கூடிய முடிவின் அடிப்படையில் தான் அதை செய்ய முடியும் அப்படிங்கிறதுனால தொடர்ந்து மாநில அரசுடைய அடுத்த கட்ட முடிவுக்காகவும் காத்திருக்கிறதா சொல்றாங்க. அதன் அடிப்படையில் தான் இந்த இரண்டு திட்டங்களும் செயல்படுத்துவதற்கான தாமதம் ஏற்படுது அப்படிங்கிறதையும் மத்திய சாலை போக்குவரத்து அமைச்சர் நிதின் கட்கரி நாடாளுமன்றத்தில் தெரிவிச்சிருக்கிறார்.